ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளி செய்த நாச்சியார் திருமொழி 8ஆம் திருமொழி 4வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? மின்னாகத்து எழுகின்ற மேகங்காள் வேங்கடத்து தன்னாகத் திருமங்கை தங்கிய சீர்மார்வர்க்கு என்னாகத்து இளங்கொங்கை விரும்பித்தான் நாள்தோறும் பொன்னாகம் புல்குதற்கு என் பரிவுடைமை என் பரிவுடைமை புரிவுடைமை பரிவுடைமை என் புரிவுடைமை செப்புவினே. மின்னாகத்து எழுகின்ற மேகங்காள் வேங்கடத்து தன்னாகத் திருமங்கை தங்கிய சீர் மார்பர்க்கு என்னாகத்து இளங்கொங்கை விரும்பித்தான் நாள்தோறும் பொன்னாகம் புல்குதற்கு என் புரிவுடைமை செப்புவினே. இப்படி இருக்க அர்த்தம் பண்ணிக்கலாம். மின்னாகத்து எழுகின்ற மேகங்காள், ஆகத்து மின் எழுகின்ற மேகங்கள், தங்களுடைய உடம்பில் மின்னல் எழுகின்ற மேகத்தை உடையவர்கள். மேகத்து நடுவில் தானே மின்னல் வரும். அதனால் மின்னாகத்து எழுகின்ற மேகங்காள், ஆகத்து மின்னல்களை உடைய மேகம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். மேகங்காள். இப்போ என்னாகத்து இளங்கொங்கை விரும்பித்தான் நாள்தோறும் பொன்னாகம் புல்குதற்கு என் புரிவுடைமை. இது சேர்ந்து படிக்கலாம். என்னாகத்து இளங்கொங்கை, என்னுடைய மார்பை விரும்பித்தான் ஆசையோடு நாள்தோறும் தினந்தோறும் பொன்னாகம் புல்குதற்கு, பொன்னான பெருமாளுடைய மார்பை அடைவதற்கு என் புரிவுடைமை, என்னுடைய ஆசை, ஆசையாக இருக்கிற அந்த புரிதலை. என்னாகத்து இளங்கொங்கை விரும்பித்தான் நாள்தோறும் பொன்னாகம் புல்குதற்கு என் புரிவுடைமை அப்படின்னா அர்த்தம். என்னை பெருமான் அணைத்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த பெரிய ஆசையை ஆற்ற சொல்லணும். வேங்கடத்து திருவேங்கட மாமலையில் எழுந்தருளிக்கும் தன்னாகத்து தன்னாகத் திருமங்கை தங்கிய சீர்மார்பர்க்கு, தன்னாகம் தனது திருமேனியில் திருமங்கை தங்கிய சீர்மார்பன். தன்னாகத்துன்னு தன்னுடைய திருமேனியில் திருமங்கை லக்ஷ்மி தங்கி இருக்கிற சீர்மார்பர்க்கு என்னுடைய இந்த ஆசையை சொல்லுங்கள். செப்புமினை என்னுடைய ஆசையை சொல்லுங்கள். மேகத்துக்கு இப்போது ஆக்சுவலி தூது மாதிரி விடுறான். இப்போ தான் ஆக்சுவலாக மேகத்துக்கு புரிய வைக்கிறான். பெருமாள்கிட்ட போய் என்ன சொல்லணும் நான் அர்த்தமான நினைக்கிறேன். அதாவது பெருமானோடு பெருமான் என்னை தன்னோடு மார்போடு அணைத்து கொள்ள வேண்டும் என்கிற அந்த என்னுடைய பெரிய ஆசையை திருவேங்கடமாமலையில் எழுந்தருளியிருக்கும் பெருமான் அவன் எப்படிப்பட்டவன், தன் உடம்பிலே லக்ஷ்மியை மார்பிலே வைத்து கொண்டிருக்கிறான். அந்த மார்பர்க்கு என்னுடைய இந்த ஆசையை தெரிவிங்கள். அப்புறம் மின்னாகத்து எழுகின்ற மேகங்கள். அதான் பாசுரம். அர்த்தமாக தான் நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? மின்னாகத்து எழுகின்ற மேகங்கள் வேங்கடத்து தன்னாகத் திருமங்கை தங்கிய சீர் மார்வர்க்கு என்னாகத்து இளங்கொங்கை விரும்பித்தான் நாள்தோறும் பொன்னாகம் புல்குதற்கு என் புரிவுடைமை செப்புமினே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.